ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. தவத்திரு குருநாதர் ஆசியால் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக 31/12/2025 தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் 500 நபர்களுக்கு பருப்பு சாதம் சிறப்பாக வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் பெட்ரோல் பங்க் மற்றும் சிஎம் டிரான்ஸ்போர்ட் ஓனர் திரு எம் பாஸ்கர். அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறோம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கத்தில் தேனும் பாலும் பெருகுது. வாருங்கய்யா, ஒரு தேவை என்ன கந்தனிடம் கேளுங்கய்யா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கத்தில் தேனும் பாலும் பெருகுது. வாருங்கய்யா, ஒரு தேவை என்ன கந்தனிடம் கேளுங்கய்யா. வேல் முருகா வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கத்தில் தேனும் பாலும் பெருகுது. வாருங்கய்யா, ஒரு தேவை என்ன கந்தனிடம் கேளுங்கய்யா. பங்குனி மாசம் உத்திரம் பாரு, கந்தனின் தேரு சுத்திடும் ஊரு, கரைகளில் மோதும் அலையினை கேளு, காவியம் பாடி துள்ளது மீனு. பங்குனி மாசம் உத்திரம் பாரு, கந்தனின் தேரு சுத்திடும் ஊரு, கரைகளில் மோதும் அலையினை கேளு, காவியம் பாடி துள்ளது மீனு. பச்சை மயில் ஆட்டம் பாரு, பக்தர்களின் கோஷம் கேளு.